கடந்த மார்ச் 22ஆம் தேதி ஐ.பி.எல் தொடங்கியது. இரண்டரை மாதங்கள் நீண்ட ஐ.பி.எல் க்கு பிறகு ஜீன் மாதம் முழுவதும் உலகக்கோப்பை போட்டிகள் நடந்திருந்தது. அதன்பிறகு இந்திய அணி இலங்கைக்கு சுற்றுப்பயணம் செல்கிறது. டி20 மற்றும் ஓடிஐ தொடரில் இந்திய அணி ஆடியிருந்தது. ஆக, இந்திய அணி ரெட் பால் கிரிக்கெட்டில் ஆடியே 6 மாதங்களுக்கு மேல் ஆகிவிட்டது. சமீபத்தில் நடந்த துலிப் டிராபி தொடரிலுமே கூட ஒரு சில வீரர்கள் மட்டுமே ஆடியிருந்தனர். பெரும்பாலான வீரர்கள் ஒயிட்பால் ஹேங் ஓவரிலேயே இருக்கின்றனர். டெஸ்ட் மனநிலைக்கு அவர்கள் தங்களை எந்த சிக்கலும் இல்லாமல் தகவமைத்துக் கொள்ள வேண்டும். இந்த பிரச்சனையை சுட்டிக்காட்டி பத்திரிகையாளர் சந்திப்பில் ரோஹித் சர்மாவிடம் கேள்வியும் கேட்கப்பட்டது. நீண்ட நாட்களாக டெஸ்ட் போட்டியில் ஆடாதது பிரச்சனைதான். எங்கள் அணியில் சீனியர் வீரர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அவர்கள் இதே மாதிரியான சூழலில் ஏற்கனவே இருந்திருக்கிறார்கள். ஆனால், எங்கள் அணியின் சமூகத்தின் மீது நம்பிக்கை உள்ளது. வங்கதேசத்தின் தற்போதைய ஃபார்ம் நன்றாக இருக்கிறது. இந்த சமயத்திப் வங்கதேசத்தை இந்திய அணியுடன் கூடுதல் ஜாக்கிரதையுடன் எதிர்கொள்ள வேண்டும். இந்தியா அணி எப்படி சவால்களை எதிர்கொள்ளப் போகிறது? இந்தியாவில் வைத்து இந்தியாவை இதுவரைக்கும் மூன்றே மூன்று முறை மட்டும்தான் வங்கதேசம் எதிர்கொண்டிருக்கிறது. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.